அனைவருக்கும் வணக்கம். இப்போ நடிகரெல்லாம் நிறைய பேர் சினிமாவில் இருந்து ஏன் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு துடிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தான் இதுக்கெல்லாம் ஆணிவேர். அவர் வந்து சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்து முதலமைச்சராக உருவெடுத்து மக்களுக்கு நிறைய நன்மையை பண்ணார். அதனுடைய தாக்கம் இன்றைக்கி வந்து தமிழக நடிகர்களை வாட்டி வதைக்குது. எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆன மாதிரி, நாட்டை ஆண்ட மாதிரி நாமளும் ஆள முடியாதா அப்படின்ட்டு நிறைய பேருக்கு ஏக்கம், கனவு, லட்சியம், வெறி. சரத்குமார் வந்தார் சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்ட்டு. என்னானார், எங்கே போனார்னு தெரியவே இல்லை. இப்போ எங்கே இருக்காருன்னே தெரில. அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் திரைப்படத்துறையில், தமிழ் திரைப்படத்துறையில் அவருக்கு தெரியாத தொழிலே கிடையாது. நடன பயிற்சியாளர், திரைக்கதை வசனகர்த்தா, கதாசிரியர், பாடலாசிரியர், இயக்குனர், தயாரிப்பாளர், எல்லா வேலையும் சினிமாவில் தெரிஞ்ச ஒரு மகா கலைஞன் உலகநாயகன் கமலஹாசன். அதெல்லாம் மறுக்கவே முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சினிமா துறையில் அவர் மாதிரி நடிக்கிறது கூட ஆள் இல்லை. ஆனால் அவர் தொடங்கிய கட்சி என்னாச்சு? மக்கள் நீதி மய்யம். டார்ச் லைட்டை எடுத்துகிட்டு வந்தார். மக்கள் வாழ்க்கையில் ஒளியாற்றப் போகிறேன், எனது கட்சிக்கு வாக்களியுங்கள் மக்களே அப்படி இப்படின்னு பிரசாரம் பண்ணார். என்னாச்சு? அவர் நின்ன இடத்துலையே அவர் ஜெயிக்கல. மக்கள் ஓட்டு போட்டாங்களா? மக்கள் நீதி மய்யம் இப்போ எங்கே இருக்குன்னே தெரில. அநேகமாக எனக்கு தெரிஞ்சு திமுக கிட்ட ஜாயின் பண்ணிட்டார், விற்றுட்டார் திமுக கிட்ட மக்கள் நீதி மய்யத்தை கமலஹாசன். இப்போ பிக் பாஸ் 10 கோடி கொடுக்குறாங்களா, 100 கோடி கொடுக்குறாங்களா அப்படின்ட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கடுத்தா இந்தியன் 2, விக்ரம் 2, என்னென்னவா நடிக்கிறார் படம், கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறாரு. அடுத்ததாக விஜயகாந்த், அதுக்கு முன்னாடியே வந்தார். விஜயகாந்தின் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் நாட்டாண்டிச்சா? எதிர்கட்சி தலைவராக இருந்தார். ஆனால் நாடாள வேண்டிய கனவில் கட்சி ஆரம்பித்த இந்த 3 நடிகருமே முதலமைச்சர் ஆனாங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. இனிமேலாவது அரசியல் கட்சி ஆரம்பிக்கின்ற நடிகன் நாடு ஆளுவானா அப்படின்னா மாலும் நை பையா, மாலும் நை, நை போல்தாகே நை போல்தாகே. இப்போ வர்ற நடிகரெல்லாம் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னா, எம்ஜிஆர் கூட நடிகர் தான், அவரெல்லாம் ஆட்சிக்கு வரலையா, முதலமைச்சர் ஆகலையா, நாடு ஆளலையா அப்படின்னு கேட்குறாங்க. நான் அவங்கள கேட்குறேன், அந்த மாதிரி நடிகர்களை அந்த மாதிரி பதில் சொல்கிறவங்களுக்கு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். எம்ஜிஆர் எப்படி வந்தார்? மக்கள் திலகம், பொன்மனை செம்மல், புரட்சி நடிகர் அப்படியெல்லாம் வந்து எம்ஜிஆர் ஏன் புகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்ட்டு நாம் கூர்ந்து கவனிக்கும்போது அவர் வந்து நல்லா மக்களுக்கு வந்து உதவி இருக்கார், நிறைய உதவிகளை பண்ணியிருக்காரு, மக்கள் மனசை நல்லா புரிஞ்சிக்கினார் அப்படின்றது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. சோறு தண்ணிக்கு வழி இல்லாமல் நான் கஷ்டப்பட்டு நாடகத்திலேருந்து சினிமாவுக்கு வந்து சினிமாவிலையும் பல படங்களை தோல்வியில் சந்தித்து அவங்க ஏழ்மை வறுமையை பார்த்து பார்த்து வளர்ந்து வறுமையிலிருந்து வந்தவர் எம்ஜிஆர். நாடு ஆண்டார், மக்கள் மனசை புரிஞ்சுக்கினார், ஏழைகளுக்கு நிறைய உதவிகளை பண்ணார். ஏன்னா அவர்கிட்ட அப்போ பணம் இல்லை. பணத்தை சம்பாதிச்ச பின்னாடி அந்த பணத்தை மக்களுக்கு உதவி பண்ணார். ஆனால் இன்றைக்கி இருக்கிற நடிகன் அப்படியா? இந்தா கமலஹாசன் கிட்ட பணம் இல்லையா? இந்தா விஜய் கிட்ட பணம் இல்லையா? ஏன் அவங்களாம் அரசியலுக்கு வந்து தான் மக்களுக்கு நல்லது செய்யணுமா? சொல்லுங்கள். அரசியலுக்கு வந்தால் என்ன? முதலமைச்சர் கனவு. நல்லது செய்யணும்னா பணமும் நல்ல மனசு இருந்தால் போதுங்க. இந்த பணமும் இருக்குது, கமல்கிட்ட இருக்குது, விஜய்கிட்டே இருக்குது. நல்ல மனசு ரெண்டு பேர்கிட்டையுமே இருக்குது. பெரிய நல்ல மனசாக இல்லை. நல்ல மனசுங்கிறது வேறு, ரொம்ப பெரிய மனசுன்றது வேறு. பார்க்கலாம். 2026இல் என்னுடைய கணிப்புக்கு விஜய் ஜெயித்து முதலமைச்சர் ஆவாரா அப்படின்னா, நை போல்தாயே பையா, வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை அப்படின்றதான் என்னுடைய பதில். முடியாது. அரசியலுங்கிறது சினிமா மாதிரி கிடையாது, சரிங்களா? நம்ம சினிமாவில் 2.5 மணி நேரம் இயக்குனர் சொல்லி கொடுக்குற வசனத்தை பேசிட்டு 150 கோடி வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் அரசியல் அப்படி இல்லை தலைவரை, தளபதியை லைஃப் லாங்காக பேசிட்டு தான் இருக்கணும். வாங்க, 2026இல் நீங்கள் முதலமைச்சராக போகிறீங்களா இல்லை முக்காடு போட போகிறீங்களா அப்படின்ட்டு தமிழ்நாட்டு மக்கள் காத்து கிடக்காங்க. விஜய் ரசிகர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். என் மனசில் பட்டதை சொல்லிட்டேன், எனக்கு என்ன தோணுதோ நான் பேசுகிறேன், அவ்வளோதான். ஆனால் விஜய்க்கு வந்து மக்கள் எல்லாமே ஓட்டு போட்டு அவர் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வச்சாங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? அது மக்களுடைய ஆசை, அது மக்கள் அவர் மேலே வச்ச நம்பிக்கையும் அபிமானமும். அது வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அவருக்கு தகுந்த மாதிரி இந்த நாடு ஆளட்டும், அதை நானும் வந்து வரவேற்கிறேன். ஆனால் என்னுடைய கணிப்பு விஜயகாந்த், சரத்குமார், கமலஹாசன் 3 பேருமே சந்தித்த அரசியல் வீழ்ச்சி விஜயும் சந்திப்பார் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.